ஹாய் எவர்படி, பாண்டிச்சேரியில் மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய vettaiyan படம். இந்த படம் பார்த்தீங்கன்னா இறுதிக்கட்ட ஷூட்டிங்கை இப்போ நடந்துகிட்டு இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். இந்த ஷூட்டிங் எங்கே நடக்குதுன்னா பாண்டிச்சேரியில் எக்ஸ்போ அப்படின்ற மைதானத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஹெலிகாப்டரில் ஃபைட் சீன். இந்த ஃபைட்டு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது அதகலம் பண்றாராம் தலைவர். அவ்வளோ ஒரு வெறித்தனமான ஃபைட். தலைவர் ஷூட்டிங் முடிச்சுட்டு கேரவன்ல இருந்து வெளியே வந்ததும் தலைவா தலைவா அப்படின்னு தலைவரை சூழ்ந்துக்கிட்டாங்க. அடுத்தது கார்ல தலைவர் ஏறிட்டு அதுக்கப்புறம் மேலே டாப்பு திறந்து அவர் எல்லாருக்கும் விஷ் பண்ணும் அந்த அற்புத நிகழ்வை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. தலைவருக்கு வயசானாலும் அவருடைய அழகும் ஸ்டைலும் இன்னும் மாறலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எவ்வளோ வயசானாலும் மக்கள் அவரை கொண்டாடத்தை நிறுத்தவே இல்லை, இப்போவும் தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ இறுதிக்கட்ட ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. எல்லாருக்கும் தெரியும். இந்த ஃபைட் சீன்ல பார்த்தீங்கன்னா அவருக்கு பின்னாடி பாருங்க, சட்டை அப்படியே அந்த தீயில பத்தி அப்படியே கருகிட்டு இருக்கு, அந்த கொஞ்சம் பள்ளமாகவும் போயிருக்கு. ஆனால் தலைவர் அதுக்கு தெரியவே இல்லை. எல்லாருக்கும் போயிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. எல்லா ரசிகர்களும் வந்து அங்கே ஹெலிகாப்டர் கூட நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அதுக்கு தலைவர் அவர் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவருக்கே அறியாம. இதுதான் தலைவருடைய உடல் அமைப்பு. அதாவது அவருடைய உடல்ல எல்லாம் வந்து காப்பு காய்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்படி அவர் வந்து மூட்டை தூக்கி தூக்கி அவருடைய முதுகு வலுவடைஞ்சிருச்சு அப்படின்னு. இதை நான் சொல்லுங்க, ஆல்ரெடி நம்ம எஸ்பி முத்துராமன் சார் ஒரு படத்துக்கு ஷூட்டிங் போனப்ப தலைவர் திடீர்னு காணாம, என்னடான்னு பார்த்தா ரொம்ப லேட்டா இருக்கு, ரொம்ப கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டு அவருங்க படுத்துட்டு இருக்காரு. எங்கன்னு பார்த்தா நெல்லு மூட்டைக்கு மேல. அப்போ நெல்லு மூட்டைக்கு மேல படுத்தாக்கா கண்டிப்பா உடல் அரிக்கும் அப்படின்னு இவரு முத்துராமன் சார் சொன்னாராம். அவருக்கு ஏன்னா பெட்ஷீட்டாவது கொடுக்குறதா அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரா, தண்ணி போட்டு கழுவுப்பா அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு தலைவர் சொன்ன பதில், அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், நான் கண்ட்ராக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நான் கூலியாக வேலை செஞ்சேன். அதாவது சென்னையிலேருந்து வர அரிசி மூட்டை எல்லா மூட்டையும் நான் தான் இறக்குவேன். அதனால அந்த முதுகு காப்பு காய்ச்சிச்சு, அதனால எது வேணாலும் என்னை தாங்கிக்கும் அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி தாங்க இன்னைக்கு தீ பிடிச்சிருக்கு, அதுவே அவருக்கு தெரியல அப்படின்னா பார்த்துங்க எவ்வளோ ஸ்ட்ராங் பாடி தலைவர் அப்படின்னு. இதே மாரி பார்த்தீங்கன்னா 2.0ல கூட சங்கர் சார் சொல்லியிருப்பாரு, தலைவருக்கு அடிப்பட்டது தெரியல, ரத்தம் உடிஞ்சிட்டு இருக்குதான், அது அவர் அதை கண்டுக்கல. சரி நீங்கள் ஷூட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, முடிச்சிடலாம், முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாராம். ஆனால் சங்கர் சார் ஒத்துக்கலையா, இவ்வளோ ரத்தம் கொட்டிகிட்டு இருக்கு, ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, அதுக்கப்புறம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாரி தான் தலைவர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்ன அடிபட்டாலும் எது பட்டாலும் அவர் கண்டுக்க மாட்டார். ஏன்னா அவருடைய உடல் அமைப்பு அப்படி. அவருக்கு அந்த வலி வேதனை எல்லாம் தெரியாது. ஏன்னா அவர் அந்த வலி வேதனையெல்லாம் இதோட பல மடங்கு அடைஞ்சிட்டார், உங்களுக்கே தெரியும். அதனால நிறைய சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா படிக்காதவன் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கண்ணாடி உடைக்குள்ள கண்ணு, அந்த கண்ணாடி துகள் போய் கண்ணில் குத்திக்கிச்சு. அப்போ கூட ஷூட்டிங் நிறுத்தாதீங்க, எடுங்க எடுங்க நம்ம முடிச்சுட்டு போகலாம். அதுக்கப்புறம் ஷூட்டிங் நிறுத்திட்டு திருப்பி போய் கண்ணில் இருந்த கண்ணாடி துகளை எடுத்துட்டு திருப்பி வந்து கண்ணாடி போட்டு நடிச்சாராம். அப்படி ஒரு ப்ரொஃபஷனல் தலைவர். அவருக்கு என்ன நேர்ந்தாலும் கண்டுக்க மாட்டார். இப்படி ஒரு அற்புதமான மனிதரை நம்ம பார்க்கறது அபூர்வம் அப்படின்றது மட்டும் உண்மைங்க. நீங்கள் மட்டும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். அதே போல் வேற எந்த நடிகருக்காவது இது போல் கண்ணில் துகள் பூந்து அந்த கண்ணாடி துண்டு போய் குத்தி அது அவங்க என்ன பண்ணுவாங்க? அதுக்கு ஒரு மாதம் லீவ் எடுப்பான், பெட் ரெஸ்ட் எடுப்பான். இவர் உடனே வந்து அந்த சீனை எடுத்து கொடுத்துருக்காரு. அதுதாங்க தலைவர் மக்கள் மேலே வைத்திருக்கிற அந்த அன்பும் மக்கள் தலைவர் மேலே வைத்திருக்கிற அன்பும் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் சொல்லுங்க, பாண்டிச்சேரி மக்கள் இவ்வளோ அன்பை பொழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மீது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணிங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.